வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனல் 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் புதிய வரலாற்று உச்சத்தை நமக்கு பேரதிர்ச்சியும் கொடுத்திருக்கு. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உள்ளதா, ஏற்றமடைந்தால் எவ்வளவு ஏற்றமடையும் என்பதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 210 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமிற்கு 3 ரூபாய் விலை உயர்ந்து 213 ஆகும். 8 கிராம் 1680 காணப்பட்டது. 24 ரூபாய் விலையேற்றத்துடன் 1704 ஆகும். 10 கிராமின் விலை 2100 காணப்பட்டது. நமக்கு 30 ரூபாய் விலையேற்றத்துடன் 2130 ஆகும். 100 கிராம் 21,000 காணப்பட்டது. 300 ரூபாய் விலையேற்றத்துடன் 21,300 ரூபாயாகும். ஒரு கிலோ நமக்கு 2,10,000 காணப்பட்டது. 3000 என்கிற விலை ஏற்றத்துடன் 2,13,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு 2,20,000த்திலிருந்து 2,15,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் 22 தங்கத்தின் விலையைப் போலவே 24 தங்கத்தின் விலையும் உச்சத்திலேயே காணப்படுகிறது. ஒரு கிராம் 13,495 காணப்பட்டது. 98 ரூபாய் என்கிற அதிரடியேற்றத்துடன் 13,593 ஆகும். சவரன் விலை 1,07,960 காணப்பட்டது. 784 ரூபாய் என்கிற ஏற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சமாக ஒரு சவரன் விலையானது 1,08,744 உள்ளது. 10 கிராமின் விலை 1,34,950 காணப்பட்டது. 980 ரூபாய் என்கிற விலையேற்றத்துடன் 1,35,930 உள்ளது. இதே வேளையில் 100 கிராமின் விலை 13,49,500 காணப்பட்டது. 9,800 ரூபாய் ஏற்றத்துடன் 13,59,300 காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது 1,11,000 12,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 1,06,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் அடுத்து நாம் 22 தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 12,370 காணப்பட்டது. 90 விலையேற்றத்துடன் 12,460 ஆகும். சவரன் விலை 98,960 காணப்பட்டது. 720 ரூபாய் விலையேற்றத்துடன் வரலாற்று உச்சமாக 99,680 நமக்கு 1 லட்சத்தை தொட்டுவிட்டது என்று சொல்லலாம். 10 கிராமின் விலையானது நமக்கு 900 விலை உயர்ந்து காணப்படும் விலையில் 100 கிராமின் விலை 9,000 விலை உயர்ந்து 12,46,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இதன் விலை மேற்கொண்டு நமக்கு 1,03,000 4,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 96,000 97,000 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. ஒரு புறம் அமெரிக்க டாலரின் மதிப்பு 90 ரூபாய் 75 பைசா என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும்போது நமக்கு அமெரிக்க டாலரில் தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக மாறுகிறது. இதன் காரணமாக நமக்கு இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. மீண்டும் இன்றும்.